Idam Valam ENTERTAINMENT நண்பர்களுக்கு வணக்கம். சுட சுட ஒரு 5-6 அப்டேட்டு படபடன்னு பேசிட்டு ஓடி போயிடலாம். வணக்கம் சுரேன்.
வணக்கம் வணக்கம் பிகே.
இது முதல்ல விஜய் படம் அப்டேட்டும் இருக்குது, சூர்யா படம் அப்டேட்டும் இருக்குது, ஏகே படம் அப்டேட்டும் இருக்குது. முதல்ல ஏங்க மனுஷங்களாங்க நீங்களாம்,
என்னங்க நாங்க என்னங்க பண்ணோம்?
20 நிமிஷத்தை அப்படியே இறக்கமே இல்லாம வெட்டி தூக்கிட்டாங்க.
ஏங்க அதை நீங்களுமாங்க நம்புறீங்க?
தூக்கிட்டு தூக்குறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால பரவாயில்ல, என் கண்டிஷனை கேட்டு 20 நிமிஷம் தூக்குறதுக்கு ஒத்துக்கிட்டல, படம் ரிலீஸ் பண்றதுக்கு நான் உனக்கு பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிருக்குது கேவிஎனுக்கும் சிபிஎஃப்சிக்கும் நடுவில்.
ம். ம். ம்.
சீக்கிரமா ரிலீஸ் டேட் வந்துடும்
இது இது சின்ன ஷார்ட் ஃபிலிமா இது நீங்க சொல்றது?
ப்ரோ. இப்படிதான் ப்ரோ உருட்டிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் கன்ஃபார்ம் ஆன நியூஸே இல்லைங்க. சும்மா இவனுங்களா கலப்பி விடுறது. இந்த மாதிரி 20 நிமிஷம் அவங்க பயந்துட்டாங்க, அவங்க சொல்றதை கேட்டு தலை குனிஞ்சு 20 நிமிஷத்தை தூக்கிட்டாங்க அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கவே இல்லை.
என்னதான் நடந்திருக்கு?
என்ன நடந்திருக்குன்னா, இன்னும் அஃபிஷியலாக கோர்ட் ஆர்டர் வரல, கோர்ட்ல எதுவும் கன்ஃபார்மும் ஆகலை. ஏதோ ஒரு கும்பல் வந்து 20 நிமிஷம் ஜனநாயகன்ல தூக்கிட்டாங்க, சிபிஎஃப்சி சொன்னதை இவங்க கேட்டுட்டாங்க, ரிலீஸ்
அதுவும் இன்னும் வந்து நம்ம ரிவைசிங் கமிட்டி போலாமா இல்ல கோர்ட்டுக்கு போலாமான்னு சொல்லி இவங்க இன்னும் முடிவே பண்ணல.
ம். ம். முடிவே பண்ணல. அதுக்குள்ள 20 நிமிஷம் தூக்கிட்டாங்க. அது வைரலா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது என்ன இவங்க பண்றாங்கன்னா, படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை குழி தோண்டி புதைக்கலான்னு இருக்கானுங்க.
லைக் இது அவுடேட்டட் கான்டென்ட் ஆயிருச்சு, அவ்வளவுதான், சும்மா
ஆமா, இதை பத்தி ஓ ஓ பாரு படம் ரிலீஸ்க்காக என்னெல்லாம் பண்றானுங்கன்னு சொல்லி
சும்மா பேட்ச் ஒர்க் பண்ணி கடமைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல்.
எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டே வராங்க.
தனஞ்சயன் கூட அதை பத்தி பேசியிருந்தாரு நீங்க.
ஆமா ஆமா,
ஓகே, ஸோ இந்த 20 நிமிஷம் ட்ரிம்மு கட்டு அதெல்லாம் இல்லை, இன்னும் ரொம்ப சீக்கிரம் முடிவெடுக்க போறாங்க, அனௌன்ஸ் பண்ண போறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, அப்படி ஒரு விஷயமே நடக்கல. ம்.
அது என்ன கோர்ட்டா ரிவைசிங்கா அப்படின்றத பார்க்க.
ஆமா, ஜான்வரி மாசம் கிளிக் ஆகல, பிப்ரவரி மாசமாவது கிளிக் ஆகுமாங்கிறது தான் எதிர்பார்ப்பு, அவ்வளவுதான்.
ஆனா இந்த பிப்ரவரியில கிளிக் ஆனால், பிப்ரவரியில ரிலீஸ் பண்ணால் அது எந்த வாரம், ரெண்டாவது வாரமா, மூணாவது வாரமா, நாலாவது வாரமா, எந்த டேட்டு அப்படிங்கிற குழப்பமெல்லாம் ஓடிட்டு இருக்குது இல்ல.
ஆமா ஆமா,
இந்த குழப்பத்தால, இந்த குழப்பத்தை உருவாக்கின அந்த சிபிஎஃப்சியால
சிபிஎஃப்சினால சிபிஎஃப்சி வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, யாருக்குமே தெரியாது. அது ஏதோ ஒன்றுடா இதெல்லாம் அந்த படம் ஸ்டார்டிங்ல யூஏ ஏன்னு போடுவாங்க அப்படின்னு தான் நினச்சிருந்தாங்க.
ஃபர்ஸ்டெல்லாம் டக்குன்னு வாயில சிபிஎஸ்சின்னு தான் வரும். இப்பதான் கொஞ்ச நாளா வீடியோ பண்ணும்போது கூட நிறைய டைம் உளறி இருக்கிறேன். அப்புறம் எடிட்ல சிபிஎஃப்சி
ஓகே ஓகே, சிபிஎஃப்சி சிபிஎஸ்சி அப்படின்னு.
அது இதுதானே ஸ்கூல் நம்ம வேலை செஞ்சது, பழைய அனுபவம்.
ஆமா, ஸ்கூல்ல. ஆமா, ஸ்கூல் போர்டு. ஆமா,
சரி ரைட்டு, என்ன மேட்டர் பேசிட்டு இருந்தேன்னு மறந்து போச்சு எனக்கு
இல்ல அந்த பிப்ரவரி மாசம் என்ன டேட்டு எந்த வாரம்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியல.
ஆமா.
இப்படி சுச்சுவேஷன் இருக்கிறதுனால என்னன்னா, அடுத்து நாங்களும் ஒரு ப்ராடக்ட்டை கிண்டி வச்சிருக்கிறோம்டா, சொல்லுங்கடா, ஏதாச்சும் ஒரு முடிவை சொல்லுங்கடா அப்படின்னு ஒரு கும்பலா ஒரு 150 பேர் இருக்கிறாங்க.
ம். <laughs> அப்படின்னு ஒரு கும்பல் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பல கும்பல் வெயிட். ஆமா.
ஏன்னா 2026க்கு நம்ம வரோம்னு சொல்லி எத்தனை படம் தமிழ்ல பிளான் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க.
ம். ஆமா ஆமா. ம்.
அதுல கொஞ்சம் மீடியம் பட்ஜெட் படம், கொஞ்சம் ஒரு 10 கோடி ரூபாயில இருந்து போட்டுக்காங்க இருக்குல்ல.
ம். ம். எல்லா கேட்டகரியும் இருக்கு அதுல.
அப்போ இது தெரிஞ்சாத்தானையா நாங்க ஏதாச்சும் ஒரு முடிவை சொல்லுங்க அப்படின்ட்டு.
ம். ஆமா.
சிபிஎஃப்சி வந்து வெறும் ஜனநாயகனை மட்டும் வச்சு செய்யல, என்டையர் தமிழ் இண்டஸ்ட்ரியே வச்சு செய்யுது அப்படிங்கிறத நம்ம இது மூலமா புரிஞ்சுக்கலாம்.
ம். எல்லாரையும் இந்த ஒரு ம். ம்.
அப்படியே ஒன்னோட ஒன்று முட்டிட்டு நிக்குது.
ஆமா.
இதுல என்னன்னா, நம்ம இந்தந்த மந்த்ல தான் வரப்போறோம், இந்தந்த டைம்ல வரப்போறோம்னு ஒரு அப்ராக்சிமேட் பிளான் பண்ணி ஓடிடி நிறைய பேர் சேல் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
அவனுக்கு அங்க முட்டும், அவன் சண்டைக்கு போவான் அவன்கிட்ட.
திருப்பி பிரச்சனை ஆகும் அவனுக்கு.
இவ்வளோ பிரச்சனைங்க.
ம்.
ஒரு பெரிய ஒரு பெரிய ட்ரேடு, ஒரு பிசினஸே மாட்டிட்டு முழிக்குது ஒரு படத்தினால.
ம்.
ஏதோ ஒன்று பண்ணி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா. இல்ல அது ம்.
அதுக்குன்னு 20 நிமிஷம் ட்ரிம் எல்லாம் பண்ண சொல்லல, பெரிய மனசு பண்ணி
எல்லாருமே கன்ஃப்யூஷன்ல தான் இருக்காங்க. இந்த படம் இப்போ எப்போ வருது, வராது, அது ஒரு கன்ஃப்யூஷனு. சரி இந்த மாசம் இல்ல, அடுத்த மாசம் போனா இதுவும் அடுத்த மாசத்துக்கு ஜம்ப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. திருப்பி அடுத்த மாசமும் அப்படியே எல்லாமே நின்னு போயிடும்.
பார்ப்போம்.
ம்.
இல்லையா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆச்சுன்னு தெளிவாக சொல்லிடணும், எப்பா நாங்கள் எலெக்ஷன் முன்னாடி வரல.
ம். ஆமா. இப்ப பண்ணல.
மேபி எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 வாரத்துக்குள்ள இது கிளாரிஃபை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் பிரதர்.
நான் ம். ம்.
பாசிபிலிட்டிஸ் பார்த்துட்டு மற்ற படங்கள் கிட்ட அல்லது வந்து ஒரு செவி வழியாவாச்சும் மற்ற ப்ரொடியூசருக்குலாம் சொல்லிடுவாங்க, வாய்ப்பு இல்லை எங்களுக்கு, மேபி நாங்கள் தீபாவளிக்கு வர மாதிரி இருக்கலாம் அல்லது எலெக்ஷனுக்கு அப்புறம் வர மாதிரி இருக்கலாம், நீங்கள் உங்கள் டேட்டை போட்டுக்காங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம். ஆ. ம். இல்ல நான் என் புரிதல் வரைக்கும் இது எலக்ஷனுக்கு முன்னாடி வர வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நான் எடுக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஆமா, ஆமா, ஆமா.
அது வந்தா தானே ரெலவெண்ட் படம். அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தா ரெலவெண்டா இருக்காது.
இல்ல நான் எப்படி நினைக்கிறேன், இந்த படத்தோட இஷ்யூ இப்படி போயிட்டு இருக்கு. மத்த படம்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சரி நம்ம எலெக்ஷன் முடிஞ்சு ரிலீஸ் பண்ணிக்கலாங்கிறது 2 பேர்ல யாராவது ஒருத்தர் அது அப்படி பண்ணக்கூடாது.
இண்டஸ்ட்ரி காயுதுங்க, தேட்டர்லாம் காயுதுங்க, ரிலீஸே இல்லாம.
ஆமா, ஆமா. ம்.
என்னங்க ரெண்டாவது மாசம்ங்க அப்படியே கிடக்குது, வேன்னு கிடக்குதுங்க தேட்டர்லாம்.
ம். ஒரு சூப்பர் ஸ்டார் படம் வந்து ரிலீஸ் ஆகலைன்னா, ரிலீஸுக்கு பிரச்சனையா இருந்தா இதோட விளைவு எப்படிங்கிறத பாருங்க.
எவ்வளவு பாதிக்கப்படுது பாருங்க. ரைட்டு,
இது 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 ஒரு லெசன். இது மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு படம் அந்த மாதிரி நின்று போது ஒரு மாசம் ரிலீஸ் ஆகலைன்னா இந்த சைக்கிள் ஆஃப் பிரச்சனையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
சரி, ஓகே, அது ஒரு பக்கம். இதே 2026 ரிலீஸ்க்காக ரொம்ப ஆவலோட உண்மையிலே நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டட் காத்துட்டு இருக்கிற ஒரு படம்.
ம்.
என்ன படம்?
ம். கருப்பு.
கருப்பு. உண்மையிலேங்க சூர்யா நிறைய பொலிட்டிக்கலாக நிறைய சில விஷயங்களை தேவையில்லாத இன்வால்வ் ஆகி பேரை கெடுத்துக்கிட்டு அதனால அது நடந்துச்சா, இல்லை கோயின்சிடென்ட்டாக நடந்துச்சா, அல்லது அவருடைய புவர் ஸ்டோரி செலெக்ஷனால் நடந்துச்சா, அல்லது அவங்களுடைய மனைவியுடைய தலையீடுலாம் நிறைய இருக்குது இப்போ சமீபமாக அவருடைய ஸ்டோரி செலெக்ஷனில், அதனால தான் இது நடக்குது.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
ஓவராலாகவே ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 வருஷமாவே தேட்டரிக்கல் பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் இல்லாமல் ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காப்புல மனுஷன்.
ம். ம். எதுவுமே இல்லாம தான் இருக்கு. ஆமா.
இந்த பிரைம்ல இருந்த சூர்யாவெல்லாம் நினைச்சு பார்த்தா அப்படி இருக்குது.
ம்.
நேற்று கூட திடீர்னு ட்விட்டர் பார்த்துட்டு இருக்கும்போது அயன்ல இருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பாட்டுடைய ஒரு சில ஃப்ரேம்ஸ் எல்லாம் அப்படி சும்மா போட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
கேவி ஆனந்தை பத்தி பேசும்போது யாரோ போட்டிருந்தாங்க.
ஆ. ம்.
பார்க்கும்போது அந்த டேஸ்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ஒசூர்ல அப்போ சீனிவாசா தேட்டர்னு ஒரு தேட்டர் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கு போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் டே கூட இல்லைங்க, ஒரு 4-5 நாள் இருக்கும். அதுக்கு டிக்கெட் வாங்க முடியாமல் பட்ட பாடெல்லாம் ஞாபகம் இருக்கு.
ம். நீங்க சூர்யாவை பத்தி பேசுனதுனால, என்னோடு வா வீடு வரைக்கும்னு கௌதம் மேனன் 25 இயர்ஸ் ஆஃப் சினிமால ஒரு செலிப்ரேஷன் நடந்திருக்கு.
ஓகே,
அதுல வாரணம் ஆயிரம்ல வர ஒரு பாட்டுக்கு சூர்யா டான்ஸ் ஆடுறாரு. ஸோ வாரணம் ஆயிரமோட ஒரு மெமரிஸ் மாதிரி அதுக்கு அவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணியிருக்காங்க.
2008ன்னு நினைக்கிறேன்.
அந்த பாட்டுக்கு டான்ஸும் ஆடியிருக்காரு சூர்யா.
ஏங்க என்ன சீசனுங்க அது!
ஆமா.
பா பா 2008ல இருந்து அந்த 12, 13 வரைக்கும் வேற மாதிரி.
ம். ஏன்னா அந்த சிக்ஸ் பேக்ஸ் இண்டஸ்ட்ரியில சிக்ஸ் பேக்ஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆனதே சூர்யாவோட.
ஃபர்ஸ்ட் வச்சது யாருன்றது ஒரு டிபேட் ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
அதெல்லாம் மேட்டர் இல்லை.
ம்.
ஆனா நிறைய பேரை டேய் இது நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துடணும்டான்ற அந்த இதெல்லாம் இன்ஸ்பயர் பண்ணதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா தான்.
ஆமா. ம். இன்னொரு விஷயம் பார்த்தா அந்த படத்தை பார்த்து வெற்றிமாறன் சிகரெட் பிடிக்கிறதே விட்டுருக்கேன்னு வேற பல இடத்துல சொல்லியிருக்காரு.
நிறைய பேரோட லைஃபை சேஞ்ச் பண்ணியிருக்குங்க.
ஆமா. ம்.
ரைட், நம்ம இப்ப கருப்பு படத்துக்குள்ள வந்துடலாம்.
ம்.
ஆர்ஜே பாலாஜி தான் டைரக்ஷன், நமக்கு தெரியும்.
ம்.
படத்துடைய ஃபர்ஸ்ட் எவர் ரிவ்யூ வந்து விட்டது.
ஆமா.
கொடுத்திருக்கிறது யாரு? நம்ம
சின்ன பகவதி.
குட்டி அனிருத் அவர் கொடுத்திருக்காரு.
குட்டி அனிருத். ஆமா.
என்ன கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பட்டுன்னு இருங்க அப்படியே பாத்துறேன்.
ம்.
அதாவது நான் படம் பார்த்துட்டேன், பயங்கரமா வந்திருக்கு.
ஆ.
அதாவது நீங்க வெயிட் பண்ற ஒவ்வொரு நாளும் ஒர்த்து தான், வெயிட் பண்ணுங்க, சரியான படமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு நம்ம குட்டி அனிருத்து.
ம். ம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும். ஆ.
ஆனா சூர்யா ஃபேன்ஸ் பாருங்க எந்த அளவுக்கு அவங்க காயப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, நான் நம்ப மாட்டேன்டா, எவன் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், படம் வந்து பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன்.
டேய் நீ தயவு செஞ்சு படம் வந்தோடனே நான் பாத்துக்கிறேன்.
விஜய் ஃபேன் ஒருத்தர் போட்டிருந்தாருங்க, படம் தேர்ட் வீக் ஜனநாயகன் பத்தி டக்குன்னு சுட்டாருன்னு பாக்காதீங்க, டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு, ஜனநாயகன் தேர்ட் வீக்கா அப்படின்ற மாதிரி.
ம்.
டேய் நான் உள்ள உக்காந்து டைட்டில் கார்டு பாக்குற வரைக்கும் நம்ப மாட்டேன்டா அப்படின்னு.
பாக்குற வரைக்கும் நம்ப மாட்டேன்.
அந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் எவன் சொல்ற ரிவ்யூ நான் நம்ப மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கு என்னடா காரணம் அப்படின்னா, கங்குவா படத்துக்கு இப்படிதான் ஒருத்தர் போட்டாராங்க. நம்ம வைரமுத்து அவர்களுடைய தவ புதல்வர் அவரு கங்குவா நான் பார்த்துட்டேன், frame by frame, inch by inch, நொடிக்கு நொடி, இப்படி ஒரு மாஸ்டர் கிளாஸ் நான் பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு மாஸ்டர் பீஸை நான் பார்த்ததே இல்லை, இது ஒரு வித்தியாசமான பீஸ்.
அவர் யார்? அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆமா, ஆமா. பயங்கரமாக இருக்கிறது. ம். ம். அதுல அவர் மட்டும் இல்ல, இன்னொருத்தரும் பயங்கரமா பேசியிருப்பார்.
யார் அது?
அந்த படத்தோட ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா.
சரி விடுங்க, அந்த சோக கதையை ஏன் கேக்குறீங்க? அவர் சோக கதை தான் அடுத்து நம்ம பேச போறோம்,
இதே செலிப்ரேஷன் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு.
அதை அடுத்து பேச போறோம். சிரிக்கக்கூடாதுங்க, ஆக்சுவலி பெயின்ஃபுல்.
இல்ல இல்ல சிரிக்கல. ம்.
பட் அவர் பேசின பேச்சு ஞாபகம் அந்த உடனே சிரிப்பு வந்துருச்சு.
ம்.
சாரி பச்சை ஸ்டுடியோஸ், அதெல்லாம் மேட்ரு.
இல்ல இல்ல, ஆமா. நான் யாரையும் வந்து இது பண்றதுக்காக இல்ல.
என்னன்னா
ம்.
புரியுது புரியுது இல்ல, அந்த பேச்சு நீங்க சொன்ன உடனே ஞாபகம் வந்துருச்சு.
ம்.
இப்படிதான் அவரு போட்டாரு மதன் கார்கி கங்குவாக்கு.
ம்.
ப்ரொடியூசர் ஒரு பக்கம் பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு நானும் போயிட்டேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்த்தேன். உண்மையிலேயே லிட்ரலி தலைவலி. மேபி அந்த தேட்டர்ல சவுண்ட் அதிகமா வச்சாங்களா இல்ல மத்தவங்களுக்கான்னு தெரியல.
ஆமா, ஆமா. ரொம்ப சவுண்டுங்க, ரொம்ப சவுண்டு.
அந்த பிரான்சைஸ் கேரக்டர் அந்த ஏ யோ யோ எல்லாம் இப்போ வரைக்கும் என்னால அந்த கொடுமையெல்லாம் மறக்க முடியல.
இந்த ம். ம். நான் இன்னொரு ஒரு படத்தை கம்பேர் பண்றேன்னு டென்ஷன் ஆகாதீங்க மக்களே. சுல்லான் அப்படின்னு ஒரு படம் வந்தது, தனுஷ்து.
தனுஷ்து
கத்திக்கிட்டே இருப்பாங்க ப்ரோ படத்துல.
அந்த அந்த ஃபீலிங்னுவாங்கல்ல, ஆக்சுவலி கிரிஞ்சுனா என்ன, அந்த ஃபீல் வந்து ஒரு மாதிரி நம்மளை அப்படி பண்ணும், ஐயோன்ற ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும்ல.
ஏய் ஏய் அப்படின்னு. ம். அதே சவுண்டு தான் இதுவும். படம் ஃபுல்லா சவுண்டு, எப்ப பாரு சவுண்டு.
சவுண்டு மட்டும் இல்ல, அந்த பிரான்சிஸ் அதுக்கு போட்ட பிரான்சிஸ்னு ஒரு சூர்யா கேரக்டர் கூட போட்ட ஒரு ஹீரோயின், அதுல அவங்க ரெண்டு பேரும் பண்ற காமெடின்ற பேர்ல இவரை வச்சுக்கிட்டு கே எஸ் ரவிக்குமாரை வச்சுக்கிட்டு சிவா சிவா கேம்பா விளம்பரம் எடுக்கிறதோட நிறுத்திக்க, அதை டைரக்ட் பண்றதோட நிறுத்திக்கங்க, இல்லையா நல்லதா எடுத்துட்டு வாங்க.
ம். ஆமா. ரொம்ப ஒரு ஸ்லோ மூவிங்க. ம். ம். <laughs> போதும் தெய்வமே.
ரைட்டு, பெயின்ஃபுல்லான மூமெண்ட்ஸ் வந்துருச்சு. ரைட், இதுதான் மேட்ரு.
ம்.
ஸோ கருப்புக்கு ரிவ்யூலாம் பயங்கரமா இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட எக்ஸ்பெக்டேஷனையோ ஹைப்பையோ ரொம்ப டாப்ல வச்சுக்காம வெயிட் பண்ணலாம்.
ம். ம்.
பட் எனக்கு பர்சனலாக அந்த படம் ரொம்ப நல்லா ஓடணும், பெரிய ஹிட் அடிக்கணும்.
ம். நல்லா வரணும். ம்.
ஏன்னா சூர்யாலாம் ஒரு முக்கியமான ஆளுங்க நம்ம இண்டஸ்ட்ரியில.
இல்லங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இப்ப பாருங்க நியூஸ் வருது. அல்லு அர்ஜுன் உள்ள வராரு. அங்கேருந்து இவரு உள்ள வராருன்னு.
விஜய் ரிட்டையர்ட் ஆகி போறாரு, அந்த மார்க்கெட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ண அல்லு அர்ஜுன் வராரான்ட்டுலாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். தமிழ் மூவில அவங்கலாம் ஸோ இப்போ இங்க சூர்யா ஆக்டிவா இருக்காரு.
நமக்கு காண்டாவதா இல்லையா?
அவருக்கு நல்ல படம் வந்து ஹிட் ஆனா, அது நம்ம இண்டஸ்ட்ரிக்கு நல்ல விஷயம் தான் அது.
ஆமா, இந்த சூர்யா, எஸ்டிஆர், கார்த்தி இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பாருங்கய்யா, அதான் மேட்டர்.
ம். எல்லாருமே நல்லா ஆமா. ம்.
ரைட்டு, இது அடுத்து நீங்க அந்த ஸ்டுடியோ கிரீன் அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த சோகத்தை தான் பேசணும்னு நினைச்சேன் ப்ரோ.
ம்.
வா வாத்தியார் படம் அவங்க தானே அது? ஸ்டுடியோ கிரீன் தானே அவங்க தான்.
ஆமா. ஸ்டுடியோ கிரீன் தான். ஸ்டுடியோ கிரீன் தான்.
அதாங்க ஒரு 22 கோடி பஞ்சாயத்துல படம் ரிலீஸ் ஆகுறதெல்லாம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் ஒரு மாதிரியே எல்லாம் பண்ணி 22 கோடி சூர்யா தான் காப்பாற்றி விட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது கூட அவர் பிரஸ் மீட்ல கூட சொல்லியிருந்தாரு ஞானவேல் ராஜா.
கண்டிப்பா. ம். ம்.
எல்லாம் பண்ணி படம் ரிலீஸ் ஆகி படம் மொத்தமாக கலெக்ட் பண்ணதே 12 கோடியோ 14 கோடியோ தானே ப்ரோ.
ம்.
பொங்கல் வந்து பெரிய பெரிய பேக் ஃபயர்.
ஓ! அவ்வளோதான். இல்ல நம்மளே நெறைய நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணோம்ல. நல்லா ஃபன்னியா இருக்கும் அப்படின்னு.
நான் அந்த லைன் கார்ல போகும்போது, நம்ம போகும்போது படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எங்க லைன் இப்போ இங்க இப்படி இருக்கு, எம்ஜிஆர் இறக்குறாரு, அந்த கரெக்டா அதே டைம்ல பேரன் பிறக்கிறாரு, தாத்தா பயங்கரமான எம்ஜிஆர் ஃபேன், அவரை எம்ஜிஆராவே வளர்க்குறாரு, அவரு போலீஸா மாறுறாரு.
ம். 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 சூப்பரா இருக்கு. அதான. ம். அதே பாருங்க. ம். ம்.
என்னங்க இப்படி இருக்கு கதைன்னு தானே நம்ம பேசிட்டு போறோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா என்னாச்சு? ஆனா அது படமே இன்கம்ப்ளீட்லாம் கூட சொன்னாங்க.
டிசப்பாயின்ட்மென்ட் தான். ம். ம்.
படமே இன்கம்ப்ளீட்டு, 15 மினிட்ஸ் வந்து படம் ஃபுட்டேஜே இல்லை, இன்னும் 15 டேஸ் ஷூட் இருந்துச்சு அப்படின்லாம் சொன்னாங்க.
15 மினிட்ஸ் இல்ல. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ம். ஆ ஓகே, ஓகே, ஓகே. ம்.
மொத்தத்துல எல்லாமே பண்ணதுல 22 கோடி இவங்க அபராதம் கட்டியோ அல்லது வந்து அட்ஜஸ்ட் பண்ணியோ படத்தை கொண்டு வந்து அது 10 கோடி தான் சம்பாதிச்சு கொடுத்துருக்குன்னா, அதுக்கு ரிலீஸே பண்ணாமல் இருந்ததாலாச்சும் இந்த 22 கோடி மீதியா இருக்குமேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ரிசல்ட்டு.
ம். ம். ஆ. ஆமா, ஆமா.
அது ஒரு வேதனையான விஷயம். அடுத்ததாக ஏகே அவரை பத்தி வேற ஒரு கதை ஓடிட்டு இருக்குது.
தல. ஆ.
ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டுன்னு சொல்றாங்க, இன்னும் அஃபீஷியலா மட்டும் அனௌன்ஸ் பண்ணலன்ட்டு.
ம்.
என்னங்க அனில் சங்கர் SUNK வருது, சாவா சூவா.
அனில் சங்காரா. சங்காராவா என்னங்க ஏதோ ஒண்ணுங்க சங்காராவோ சுங்காரா.
ஆனா ஏகே என்டர்டெயின்மெண்டா அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஏகே என்டர்டெயின்மெண்ட்ல ஏகே நடிக்கிறாருன்ற மாதிரியா?
ஆமா. அது மேட்ச பார்த்தீங்களா? ஏகே ENTERTAINMENT அவரோட புரொடக்ஷன் கம்பெனி பேரு. ம். ஏன்னா நம்ம முன்னாடி பேசியிருந்தோம் வீடியோல. அந்த மாரி புரொடியூசர் வந்து கன்ஃபார்ம் ஆவல.
ஆளு தெலுங்குல இருந்து கன்ஃபார்ம் ஆகல.
இதுவும் கன்ஃபார்ம் ஆவல. இதுவும் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ ரீசெண்டா வந்துட்டு இருக்கிற அந்த ஒரு செய்தி என்னன்னா, ஆளு அவர் எடுத்த படம்லாம் முரட்டு படங்க.
ஆ. ஆமா. அந்த மாரி. ம்.
துக்குடு படம் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன், தேட்டர்ல பார்த்துருக்கேன்.
ஆமா. அப்படியா?
சரியா, மகேஷ் பாபு படங்க, சூப்பரா இருக்கும், எனக்கு பிடிக்கும்.
ஆ. ஆ ஓகே.
மகேஷ் பாபு அவங்க அப்பா வந்து பிரகாஷ்ராஜ், காமெடியன் வந்து நம்மால் பிரம்மானந்தம், ஹீரோயின் சமந்தான்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே.
நல்லா இருக்கும், செம்மையா இருக்கும்.
ம். ஓ! அது மட்டும் தானா? வேற ஏதாவது படம் வச்சிருக்காரா?
ம்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் தெலுங்கு மூவி லெஜெண்ட் நம்ம பாலையா படங்க.
ஏன்னா எனக்கு தெரியல யாருன்னு. ஓ! பாலையாக்கே ப்ரொடியூசரா?
நான் பார்த்த முதல் பாலையா படம் ஆக்சுவலி அதுதான். மொபைல்ல பார்த்துட்டு அவருக்கு ஃபேன் ஆயிட்டேன். டேய், இல்லாஜிக்கலா ஃபைட் வைக்கிறதா தான் இப்படி வைக்கணும்டா, சும்மா மீடியமாலாம் வைக்க கூடாது.
<laughs>
10 பேர் அடிச்சாலும் நம்ப போறதில்ல, நீ 1000 பேர் அடிச்சாலும் நம்ப போறதில்ல, அப்புறம் 1000 பேரே வச்சுட்டு போ.
ஆமா.
அந்த கான்செப்ட் வச்சு அந்த இன்டர்வல் பிளாக்,
<laughs> தெலுங்கு ஃபைட்லாம் வேற லெவலுங்க. ஒரு சில படத்தெல்லாம் ஹார்ட் வந்து அங்க போய் ஹார்ட்டுக்குள்ள சேரும். அந்த மாதிரி ஃபைட்லாம் நிறைய இருக்கும் அதுல.
இன்டர்வல் பிளாக் மட்டும் போட்டாங்க. அந்த பெரிய பாலையா வருவாரு, வந்து அடிச்சு இந்த
ம். ஓ! நீங்க சொல்ற படம் பாலையா, ஒரு பையன் பாலையா இருப்பாரு. அது அந்த படம் தானா அது?
அதாங்க அதாங்க ஒரு ஈட்டி எடுத்து விடுவாரு வரிசையா ஒரு 20 பேர் நெஞ்சில வாங்கிட்டு அப்படியே லைனா வாங்குவாங்கல்ல.
அது வேற லெவல் படமாச்சே. ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் பஞ்ச் டைலாக் பேசுவார்ல, அந்த மனப்பாடமா இருக்குது. வேணா ஆடியன்ஸ் தாங்க மாட்டாங்க. தெலுங்குல மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன் அந்த டைலாக் எல்லாம்.
ஆ. நீங்க ஒரு வெறித்தனமான பாலையா ஃபேனும் கூட.
அந்த படத்துல தாங்க. ஆனா தமன் மியூசிக் பேய் பேய் மாதிரி அடிச்சிருப்பான் அந்த படத்துலலாம்.
ம்.
அவன் இவன் சொல்லிட்டுனா ஒரு உரிமையில ஒரு சந்தோஷத்துல சொன்னது ஓகேவா?
பரவால்ல, பரவால்ல, பரவால்ல.
அந்த மாதிரியான படங்கள்லாம் எடுத்த ஒரு வெயிட்டான ப்ரொடியூசர் தான் அவர் தான்.
ம். ம். நல்ல இல்ல தெலுங்கு ப்ரொடியூசர்னாலே வெயிட்டான ப்ரொடியூசர் தானே இப்போ.
இப்ப ஏகேவுக்கு சொல்றேன் வெயிட்டு தான்.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சாதாரணமா ஏங்க கேண்டிடேட் எம்பி கேண்டிடேட் நிக்கிறவங்க எல்லாம் மொரட்டுக்கு காசு 1000 கோடி 2000 கோடின்றது சாதாரணமா வச்சிருக்காங்களாமேங்க அந்த சைடு.
ம். ம். இல்ல அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அவ்வளோதானா பட்ஜெட்டுங்கிற மாரி இருக்கும். நம்ம பட்ஜெட்லாம்.
ரைட்டு.
<laughs>
அவர்கிட்ட தான் நம்மாலு கேட்ட அந்த சேலரிக்கெல்லாம் ஓகே சொல்லி ஒரு மாதிரி அப்படி வந்ததாக கன்ஃபார்ம் ஆக போகுது.
ம். நீங்க இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்களா பிகே?
அதே ஆதிக் ரவிச்சந்திரன் தான் டைரக்டர்.
இப்போ ஹீரோஸ் வராங்க. ப்ரொடியூசர்ஸும் பார்த்தீங்களா? தமிழ் ப்ரொடியூசர்ஸோட தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ் தான் நிறையா நம்மளோட படம்லாம்
அதாங்க அங்கேயே 2 ஸ்டேட்டு.
ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஆ.
அது போக சரி விடுங்க, அரசியல் வேணாம், தமிழ் தேசிய அரசியல் வேண்டாம்.
ஏன்னா அதுவும் நிறைய இல்ல நான் பேசுறதுனால நான் நோட் பண்றேன். ஏன்னா ப்ரொடியூசரும் உள்ள வராங்க. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
ஒரு ஸ்டேட் ஆண்டா பரவாயில்ல, பல ஸ்டேட் அவங்க தானே ஆள்றாங்க,
ம். <laughs> உங்க காயம் எனக்கு புரியுது.
அதனால வெயிட்டா தான் இருப்பாங்க.
ம்.
அதனால அப்படி ஒரு ஃபைனலைஸ் ஆயிருக்குதுன்னு சொல்லி செய்தி வருது.
ம்.
பார்ப்போம், கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா இன்னும் மொத்த டீட்டெயில் நான் கேட்டிருக்கிறேன்.
ம்.
ஒரு 4-5 முக்கியமான புள்ளிங்க கிட்ட கேட்டிருக்கிறேன். புள்ளிங்க கிட்ட இல்லை,
புள்ளிங்க.
4-5 முக்கியமான புள்ளிகள் கிட்ட கேட்டிருக்கிறேன்.
ஆ. ம்.
இன்னும் கூடுதல் தகவல் வந்தால் நம்ம அப்படியே அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிப்போம். ரொம்ப நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏதோ இவ்வளோ நேரம் வரைக்கும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல.
ஆமா. தெரியல.
இது வரைக்கும் பார்த்தவங்க மட்டும் கமெண்ட்ல ப்ரோன்னு மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
ஆமா. இருக்கேன், இருக்கேன், இருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
ஆமா, தனியா பேசிட்டு இருக்கிறோமா இல்ல நீங்களே கூட கம்பெனிக்கு இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
<laughs>
நன்றி ப்ரோ.
நன்றி. Thank you.